அனைவருக்கும் வணக்கம். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளின் எமிஸ் நம்பரினை ஆன்லைன் வழியாகவே மிக எளிமையாக எவ்வாறு அறிந்து கொள்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு தேவையானது, நீங்கள் உங்களது குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் பொழுது என்ன மொபைல் நம்பரினை கொடுத்திருந்தீர்களோ அந்த மொபைல் நம்பர் இருந்தால் போதுமானது. தற்பொழுது அதனை எவ்வாறு அறிந்து கொள்வது என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் நோ your EMIS number அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே know your EMIS number search by mobile number அப்படின்னு வந்திருக்கும். அதற்கு மேலேயே tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னு வந்திருக்கும். அதை மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் know your EMIS search by mobile number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் அப்படிங்கிற பாக்ஸில் உங்களது குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. என்டர் த கேப்சா அப்படிங்கிற பாக்ஸில் அங்கே என்ன கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை தவறு இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சென்ட் ஓடிபி அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் நோ your EMIS அப்படின்னு வந்துட்டு ஓடிபி அப்படின்னு வந்திருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய மொபைல் எண்ணிற்கு வந்திருக்கக்கூடிய அந்த 6 இலக்க ஓடிபி எண்ணை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் நோ your EMIS அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழேயே எமிஸ் ஐடி அப்படிங்கிற இடத்துல உங்களது குழந்தையின் 10 இலக்க எமிஸ் ஐடி வந்திருக்கும். அதற்கு பக்கத்தில் அவர்களுடைய பெயர், கிளாஸ் செக்ஷன், அதே போல் லாஸ்ட்டாக படித்த ஸ்கூல் பெயர், date of birth, father name, mother name, அதே போல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல வெரிஃபை ஆயிருந்ததுன்னா வெரிஃபைடு அப்படின்னு வந்திருக்கும். உங்களுடைய மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகாமல் இருந்ததுன்னா not verified அப்படின்னு வந்திருக்கும். இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய எமிஸ் ஐடி அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய 10 இலக்க எமிஸ் நம்பர் தான் உங்களது குழந்தையின் எமிஸ் நம்பர் ஆகும். இந்த 10 இலக்க எமிஸ் ஐடியை நீங்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் உங்களது குழந்தைகளை சேர்க்கும் பொழுது அவர்கள் கேட்கும் பொழுது வழங்கலாம். இதுபோல மிக எளிமையான முறையில் நாம் பள்ளியில் சேரும் பொழுது வழங்கிய 10 இலக்க மொபைல் எண்ணினை பயன்படுத்தியே நம்முடைய எமிஸ் ஐடியினை மிக எளிமையாக அறிந்து கொள்ளலாம். நன்றி.